வணக்கம். Dina Kuyil செய்திகள். ராமேஸ்வரத்தில் சிருங்கேரி சங்கராச்சாரியார் ராமநாதசுவாமி கோவில் சுவாமி தரிசனம். கர்நாடகா சிருங்கேரி மடத்தின் 36வது மடாபதியான சங்கராச்சாரியார் பாரதி தீர்த்த மகா சன்னிதானம் நேற்று முன்தினம் ராமேஸ்வரம் வருகை தந்தார். அவருக்கு நகர் எல்லையான காட்டுப்பிள்ளையார் கோவிலில் ராமநாதசுவாமி கோவில் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சீதா தீர்த்தம் அருகே பிராமண சமூகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ராமேஸ்வரம் சிருங்கேரி மடத்தில் பக்தர்களுக்கு அருளுரை வழங்கிய சங்கராச்சாரியார் இரவு ராமநாதசுவாமி கோவிலில் சந்திர மௌலீஸ்வரர் பூஜை செய்து வழிபட்டார். அதனைத் தொடர்ந்து ராமநாதசுவாமி கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார்.
இந்த பக்கம் வந்து பாரு. இந்த போலாம் பாரு.
यो वेदादौस्वरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिरस्य परस्य महेश्वरः।
विनयसम्पन्नं
वीतरागं विवेकिनं वन्दे वेदान्ततत्त्वज्ञं विधुशेखरभारती।
நீக்கணும் அப்படின்னு கேட்டா அஜ்ஞானத்தை போக்க முடியாது. அதனால ஞானம், அந்த ஒரு ஞானம்னா அதுவும் தத்துவ ஞானம், அந்த பிரம்ம ஞானம், அந்த ஆத்ம ஞானம். அதுக்கு தான் பிரம்ம ஞானம் ஆத்ம ஞானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆத்ம ஞானத்துக்கு மேல இன்னொன்று ஞானமே கிடையாது. கஸ்மின்னு பகவோ விஜாதே சர்வமிதம் விஜாதம் பவதி இதி ஆத்மனி கல்வரே திருஷ்டே ஸ்ருதே மதே விஜாதே இதம் சர்வம் விதித்தம். நீ ஆத்மாவே தெரிஞ்சுட்டேன்னா அப்போ அதுக்கு மேலே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அதுதான் எல்லாத்துக்கும் மேலே பரம தத்துவம் அதுதான். ஆத்மனி கல்வரே துஷ்டே ஸ்ருதே மதே விஜாதே இதம் சர்வம் விதித்தம் அப்படின்னு கீதையில பகவான் சொல்றார். அதனால இந்த ஒரு தத்துவம், ஆத்ம தத்துவம் என்ன இருக்கோ அதை தெரிஞ்சுட்டோம்னா அதுக்கு மேல அப்பேற்பட்ட அந்த ஆத்ம ஞானத்தை நமக்கு கொடுத்து இந்த அஜ்ஞானத்தை, நமக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை போக்கி இந்த சம்சார வியாதி என்ன இருக்கோ இதை சாஸ்வதமா நீக்கி, அதாவது மோட்சம். அதான் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதனால இந்த சம்சாரத்திலிருந்து வெளியில வரணும்னா அதுக்கும் இந்த ஞானம்ங்கிறது நமக்கு வேணும். அந்த ஞானத்தை பகவான் தான் கொடுக்கணும். இந்த ஞானம் பகவானின் அனுகிரகத்தால் தான் நமக்கு கிடைக்கும். அதுல இருந்தா நமக்கு மோட்சம்ங்கிறது கிடைக்கும். அதனால இந்த சம்சாரம்ங்கிறது எதனால வந்திருக்கு, இதுக்கு என்ன மருந்து, இது எப்படி போக்கணும் என்கிறது அது பகவானுக்கு தான் தெரியும். அதனால பகவானுக்கு சம்சார வைத்தியா அப்படின்னு சொல்றோம். அதனால தான் பகவத் பாதாள் அவருடைய உபதேச பஞ்சகத்துல ஒரு இடத்துல சொல்ல கேட்டா, இந்த சுத்தன்னா பசி, இந்த பசிங்கிறது ஒரு வியாதி அப்பா, இந்த வியாதிக்கு நீ மருந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற. இந்த பசிங்கிற வியாதிக்கு நீ மருந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ற. இதனோட அர்த்தம் என்ன? பசிங்கிற வியாதிக்கு என்ன மருந்து? சாப்பிட்றது தான் மருந்து. நீ உனக்கு பசிக்கிறதுன்னா நீ ஆகாரம் சாப்பிடுன்னு சொல்லிட்டா போருமே. இந்த பசிங்கிற வியாதியா நீ பாரு, பார்த்தா போறோம் அப்படின்னு சொல்ற. உலகத்துல யார் என்னெல்லாம் முயற்சி பண்ணாலும் என்னெல்லாம் காரியத்தை பண்ணாலும் எல்லாத்தையும் இந்த பசியை போக்குறதுக்காக தான், அதுக்காக தான் பசியை நீக்குவதற்காக தான். அப்படின்னா கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு வியாதி. வியாதிகள் பல விதமா இருக்கும். சில வியாதிகள் பிறந்ததுல இருந்து இருக்கும், நடுவில் சரியாயிடும், நடுவில் சரியாயிடும். சில வியாதிகள் வந்து நடுவில் வரும், நடுவிலேயே சரியாக போயிடும். சில வியாதிகள் வந்து நடுவில் ஆரம்பிக்கும், அது கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்காக தினமும் அதுக்கு மருந்து எடுத்துக்க வேண்டி இருக்கும். இப்படி எல்லாம் இந்த வியாதிகள் வந்து பல விதமா இருக்கு. அதுல இந்த ஒரு வியாதி, இந்த பசிங்கிற வியாதி எப்பேற்பட்டதுன்னா,
சாமி, அப்பதான் சொல்லிக்கிறீங்களா சாமி?